IRTTC 2024 மூலியமாக தமிழகத்திற்கு நிறைய புதிய ரயில்கள் மற்றும் நீட்டிப்பு ஆகிய பரிந்துரைகளை வந்து ரெண்டு ஒரு வீடியோவாக நம்ம போட்டிருந்தோம். ஸோ தற்போது ஜோத்பூர் டிவிஷன்லேருந்து தமிழகத்திற்கு புதிய ரயில்கள் நீட்டிப்பு மற்றும் சேவை அதிகரிப்பு இதெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த ப்ரொப்போஸ் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சென்னையிலேருந்து ஜோத்பூருக்கு ஒரு வாராந்திர ரயிலை பிஹால்டி ஜங்ஷன் வழியாக பரிந்துரைச்சிருக்காங்க. சென்னையிலேருந்து ஹிசாருக்கு அதே பிஹால்டி ஜங்ஷன் வழியாக இன்னும் ஒரு ரயிலை பரிந்துரைச்சிருக்காங்க. ஆனால் இந்த ரயிலை வந்து ட்ரை வீக்லியா வீக்லியா அப்படிங்கிறத எதுவுமே போடல. ஸோ இதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் இந்த ரயிலுக்கு வந்து ரயில்வே போர்டு அப்ரூவல் கொடுத்தா இந்த ரயில்கள் வந்து இயக்கப்படலாம். அடுத்ததாக தமிழகத்தில் நீட்டிப்பு செய்ய பரிந்துரைச்சிருக்கப்பட்ட ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம்னா train number 22475, 22476 Hisar Coimbatore, Coimbatore Hisar ரயிலை வந்து திருச்சிராப்பள்ளி அல்லது எர்ணாகுளத்திற்கு நீட்டிப்பு செய்ய பரிந்துரைச்சிருக்காங்க. அதாவது திருச்சிராப்பள்ளியும் எர்ணாகுளத்துக்கும் நீட்டிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து எதுக்கு நீட்டிப்பு வரும் அப்படின்னு தெரியல. Train number 22497, 22498 Sri Ganganagar Tiruchirappalli, Tiruchirappalli Sri Ganganagar ரயிலை வந்து கங்கா நகர்லேருந்து ஃபெரோஸ்பூருக்கும் அதே போல் திருச்சிராப்பள்ளியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கும் நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து ஃபெரோஸ்பூருக்கு சென்னை எழும்பூர் வழியாக ஒரு வாராந்திர ஹம்சஃபர் ரயிலானது போய்கிட்டு இருக்கு. இந்த ரயிலோட டிமாண்டை பொறுத்து இப்போ வந்து புதுசாக ஒரு ரயிலை நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. திருச்சியிலேருந்து நீட்டிக்க பரிந்துரைக்கப்பட்ட ரயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து IRTTC இதில் வந்து பரிந்துரைச்சிக்கிட்டே இருக்காங்க. மதுரை வழியாவோ அல்லது காரைக்குடி வழியாக வருதா அப்படிங்கிறது தெரியலை. ரூட்லாம் அதில் மென்ஷன் பண்ணல. இந்த ரயிலோட வழித்தடம் அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூரு, ஹூப்ளி, மும்பை வழியாக ஃபெரோஸ்பூரை போய் சென்றடையும். கண்டிப்பாக இந்த ரயில் வந்து அப்ரூவல் கிடைக்கும். ஏன்னா வந்து ஃபெரோஸ்பூர் மற்றும் வந்து கங்கா நகர்லேருந்து ஒரு இணைப்பு வந்து ராமேஸ்வரத்துக்கு ஏற்படுத்தணும்னு தொடர்ந்து இந்த ரயிலானது முன்மொழியப்பட்டு கொண்டே இருக்கிறது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம் பயன்பாட்டுக்கு வந்த பின் இந்த ரயிலானது ராமேஸ்வரத்தில் இருந்து இயங்க அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளது. Train number 14805, 14806 Barmer Yesvantpur ரயிலை வந்து கோயம்புத்தூர் வரை நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த ரயிலானது ஓசூர் தருமபுரி வழியாக நீட்டிக்கப்படுமா அல்லது பங்கார்பேட்டை சேலம் வழியாக நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ கண்டிப்பாக இந்த ரயில் அப்ரூவல் கிடைச்சா அதுக்கான அப்டேட் வரும். Train number 22919, 22920 Chennai Central Ahmedabad, Ahmedabad Chennai Central ரயிலை வந்து பிஹால்டி ஜங்ஷன் வழியாக ஜோத்பூர் வரைக்கும் நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. தற்போது இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரல்லேருந்து அகமதாபாத்துக்கு ஒரு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. Train number 22723, 22724 Sri Ganganagar Nanded, Nanded Sri Ganganagar ரயிலை வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த ரயில் வந்து சவுத் சென்ட்ரல் ரயில்வே மூலியமாக இயக்கப்படும் ஒரு ரயில். கண்டிப்பாக இந்த ரயில் நீட்டிக்க இருக்குன்னா அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ரயில் வந்து நாந்தேட் ரயில் நிலையத்தில் அதிக நேரம் நிறுத்தி வைக்கப்படுகிறது. அந்த நிறுத்தி வைக்கப்படுகிற பெட்டிகளை வச்சு காக்கிநாடா போர்ட் நாந்தேட் ஏரியா சிறப்பு சேவையானது இயக்கப்படுகிறது. சவுத்து சென்ட்ரல் மூலியமாக தமிழகத்திற்கு நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுறதுனால இந்த ரயிலுக்கான அப்ரூவல் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Train number 22673, 22674 Mannargudi Bhagat Kothi, Bhagat Kothi Mannargudi இந்த ரயிலை வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீட்டிக்க பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த ரயிலை வந்து திருச்சிராப்பள்ளி கோட்டை மூலியமாக இயக்கப்படும் ஒரு ரயில். இந்த ரயில் எப்படி ராமேஸ்வரம் வரை நீட்டிக்க சாத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா பகத்கோத்திலிருந்து மன்னார்குடிக்கு வரும் ரயில் மன்னார்குடியில் பயணிகளை இறக்கி விட்டதுக்கப்புறம் வந்து காலி பெட்டிகளிடம் திருச்சிராப்பள்ளி கொண்டு வரப்பட்டு அங்கே வந்து பராமரிப்பு செய்யப்பட்டு மீண்டும் காலி பெட்டிகளான மன்னார்குடி சென்று அங்கிருந்து பகத்கோதி புறப்பட்டு செல்கிறது. ராமேஸ்வரம் நீட்டிக்கப்படும் போது இந்த ரயிலான திருவாரூர் வழியாக பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி வழியாக ராமேஸ்வரத்தை சென்றடையும். இதனால் வந்து எம்டி பெட்டிகள் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். இதுக்கு இணைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா மன்னார்குடியிலேருந்து திருவாரூர் வழியாக வந்து ஒரு இணைப்பு ரயிலை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த ரயில் நீட்டிக்கிற அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. Train number 22663, 22664 Chennai Egmore Jodhpur, Jodhpur Chennai Egmore வாராந்திர ரயிலை வந்து வாரம் மும்முறை இயக்க வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. தற்போது இந்த ரயிலோட பெட்டிகளை வச்சு தான் சென்னை சென்ட்ரல் நாகர்கோவில் இடையே வந்து அதிவேக விரைவு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை வந்து வாரம் மும்முறை ரயிலாக மாற்றினாங்கன்னா நாகர்கோவில் சென்னை இடையே ஒரு இண்டிபெண்டன்ட் ரேக் கொடுக்க வேண்டிய நிலை வரும். கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ரூவல் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஸோ இந்த ஒரு காணொலியில் எந்தெந்த ரயில்கள் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ எந்தெந்த ரயில்கள் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மங்களூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் வரும் ட்ரெயின் நம்பர் 16649, 16650 பரசுராம் ரயிலை வந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டிக்க ஒரு பரிந்துரை வச்சுருந்தாங்க தற்போது நடந்த IRTTC ப்ரொபோசலில். ஸோ அந்த ரயிலை வந்து தற்காலிகமாக கன்னியாகுமரி வரைக்கும் நீட்டிக்க வந்து ஒப்புதல் கிடைச்சிருக்கு. அதன்படி இந்த ரயிலானது மங்களூரிலிருந்து வரும் ரயில் 3ஆம் தேதி முதலும், நாகர்கோவிலிருந்து புறப்படும் ரயிலானது 4ஆம் தேதி முதலும் கன்னியாகுமரியிலிருந்து இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் நீட்டிப்பு வந்து கடந்த IRTTC மீட்டிங்கில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு உடனடியாக அப்ரூவல் கிடச்சிருச்சு. ஆனால் வந்து டெம்பரரின்னு போட்டிருக்காங்க, டேட்லாம் மென்ஷன் பண்ணலை. ஸோ கண்டிப்பாக இது பெர்மனெண்ட்டாக நீட்டிப்பாயிரும். இந்த நீட்டிப்பு பற்றியும் நம்மளோட காணொலி பற்றியும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.